Hello.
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 Hello, hi, good morning Priyadarshini, நான் அஷ்மிதா பேசுகிறேன்.
Ah ah good morning ma'am. சொல்லு.
இந்த அட்வொகேட்ஸ்லாம் பேசுறாங்கல்ல, அந்த அட்வொகேட்ஸ் கிட்ட ஏதோ கேஸ் கொடுக்குறேன் அப்படிலாம் சொல்றாங்கன்னா அது அவங்களே கேஸ் போடலாம்ல. நீங்க வந்து இன்வால்வ் ஆகி காசு கொடுப்பீங்கன்னு நிறைய பேர் எதிர்பார்க்கறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க வாயால சொன்ன ஆடியோ ரெக்கார்ட் என்கிட்ட இருக்கு.
ரெகுலராக பேசுகிறவங்க ஏன் நான் அஷ்மிதா பேசுகிறேன்னு சொல்லணும்? ஃபர்ஸ்ட் டைம் கால் பேசும்போது தானே சொல்லணும். இதுக்கு முன்னாடி ஏதாவது கால் ஹிஸ்ட்ரிஸ் இருக்கா? மக்களாக கொண்டு வந்து இந்தாங்கன்னு எவிடன்ஸை கையில் கொடுக்குறாங்க. அந்த எவிடன்ஸை வச்சு தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஒன்று. ரெண்டாவது, இவங்க பேசிட்டு மட்டும் தான் இருக்காங்க, எதுவுமே லீகலாக எடுத்துகிட்டு போகலன்றது சொல்கிறாங்க. அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. லீகலாக போக வேண்டிய விஷயங்கள் இதில் கண்டிப்பாக அவங்க ரிலேட்டட், அஷ்மிதா இந்த எல்லா ஆக்டிவிட்டீஸ் ஆஃப் விஷ்ணுஸ்லேயும் ரிலேட்டட் அப்படின்னா ஒன்று அவங்க எங்கேயாவது வந்துட்டு வாக்குறுதி கொடுத்துருக்கணும், யாருக்காவது ப்ராமிஸ் பண்ணிருக்கணும், நான் பொறுப்புங்க என்னை நம்பி இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லி, இல்லை விஷ்ணுக்காக எங்கேயாவது சைன் பண்ணிருக்கணும், விஷ்ணுக்காக எங்கேயாவது அண்டர்டேக்கிங் எடுத்துருக்கணும். இது ஏதாவது அஷ்மிதா பண்ணதுக்கான எவிடன்ஸ் இருக்கா? இதே நீங்க தான் சொன்னீங்க வந்துட்டு ஏதாவது ஒண்ணுனா விஷ்ணு வந்து என்னை வந்து உள்ள இதுக்குள்ள வந்துட்டு மாட்டி விட்டுருவான், இதுக்குள்ள எனக்கும் என் குழந்தைங்களுக்கும் விஷ்ணுவால த்ரெட்டனிங் இருக்குன்னு. அப்படி இருக்கு நீங்க ஏங்க நீங்க போய் ஏங்க போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்கல? டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் ஏன் அமௌண்ட் வாங்குனீங்க? சரி, Ukraine war two thousand twenty one twenty டூல அப்பவே மூடிட்டு போயிருக்க வேண்டியது தானே. எதுக்கு டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஃபோர்ல எதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் வாங்குறீங்க? இங்க யாரை முட்டாளாக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க?
Trending tamil நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்தில் நம்மளோட சேனலில் விஷ்ணுவோட ஸ்கேம் பற்றி நிறைய வீடியோஸ் நம்ம பண்ணியிருக்கோம். தொடர்ந்து அதை பற்றி இன்றைக்கி காலை அஷ்மிதா தரப்புல இருந்து இன்றைக்கி ஒரு மூணு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது சம்மந்தமாக பேச நம்ம கூட advocate Priyadarshini இருக்காங்க, அவங்கள்ட்ட பேசுவோம். இன்றைக்கி காலைல அஷ்மிதா அவங்க வந்து அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஒரு மூணு பார்ட்டாக ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பார்ட்டில் வந்து அவங்களோட பிஸ்னஸை பற்றியும் அதை வந்து நான் விஷ்ணு காசுலேருந்து எடுத்து ஒன்றும் பண்ணல, நான் உழைச்ச காசு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதில் ஒரு இன்டர்வியூவில் ஒரு இது சொல்கிறாங்க, advocate பேச சூழ்நிலை கிடைச்சதுன்றாங்க. ஸோ அதை பற்றி சொல்லுங்கள், எந்த முறையில் அவங்க உங்கள்கிட்ட பேசுனாங்க, எப்படி உங்கள்கிட்ட அணுகுனாங்க?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே ஒரே ஒரு திரும்ப நான் ஒரு கொஸ்டின் கேட்க விரும்புகிறேன். ஆக்சுவலி என்னன்னா, அவங்க nowhere she has mentioned any name. எங்கேயுமே அவங்க வந்துட்டு இவங்க தான் அப்படின்ற எக்ஸ் எக்ஸ்பிளிசிட்டாக மென்ஷன் நேம் மென்ஷன் பண்ணல. அட்வொகேட்ஸ் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அது ஏன் திரும்ப எல்லாம் என் பக்கம் திரும்புதுன்னு தான் எனக்கு புரியல ஆக்சுவலி இந்த இடத்துல. ஓகே, சரி, திரும்புறதுக்கு ரீசன் வந்துட்டு எனக்கும் நான் காலைல வந்துச்சுங்க. ஏன்னா காலைல நான் எந்திரிச்சதே இதில் தான் எந்திரிச்சேன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு late was like I was not well. காலையிலே கால் மெசேஜஸ் என்னடா இவ்வளோ பேர் அடிக்கிறாங்க என்னடா அப்படின்னு பார்க்கும்போது மேம் வீடியோ வந்திருக்கு வீடியோ வந்திருக்கு வீடியோ வந்திருக்கு அப்படின்னும் போது I was like என்னால் பார்க்க முடியாது because she has blocked me ரொம்ப முன்னாடியே. நான் இல்லை, இதை பற்றி யார் யாரெல்லாம் பேசுகிறாங்களோ நிறைய அவங்க ஒருத்தராக பிளாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, அப்படி இருக்கும்போது எனக்கு அவங்களே இப்போ இன்பாக்ஸில் போட்டிருந்தாங்க, மேம் பாருங்க இதான் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, இதுதான் வந்துட்டு வீடியோவாக வந்திருக்கு அப்படின்னு. I think now கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி செகண்ட் பார்ட் அண்ட் தேர்ட் பார்ட்டும் வந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறேன் இல்லையா? அந்த பார்ட்டில் திரும்ப திரும்ப அந்த மூணு வீடியோவுமே it was completely related to scam பற்றி தான். அது அவங்க பிஸ்னஸ் லாஸுங்கிறாங்க, அது அவங்க டெர்மினாலஜி. பட் நம்ம இது ஏமாத்துறதுனால ஸ்கேம், ஓகே, ஏமாத்துனதுனால ஸ்கேம், ஓகே, ஸ்கேம்னு நம்ம சொல்கிறோம் அந்த இடத்துல.
ஸோ ஸ்கேமு அப்புறம் இந்த இந்த ரீசெண்டாக அந்த சர்ச்சைகள் குறித்து எதுவுமே அந்த வீடியோவில் நம்மளால பார்க்க முடியல. ஓகே, அவங்க அந்த இடத்துல வந்து அந்த இடத்துல அவங்க சொல்லியிருப்பாங்க, அந்த இடத்துல என்னன்னா வந்துட்டு லீகலாக வந்துட்டு கொஷின் கேட்கல, அத்தாரிட்டி கொஷின் கேட்கும்போது நான் சொல்லுவேன் அப்படின்னு, போலீஸ்க்கு எனக்கு கொஷின் பண்ணலன்னு. சரி, அதுக்கான கட்டங்கள் அதாவது வரப்போ நடந்துட்டு தான் இருக்க போகுது. Because ஒரு பக்கம் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு, நான் சொன்ன மாதிரி ஒரு பக்கம் ஆன்டிசிபேட்டரி பெயிலுக்கு மூவ் பண்ணாங்க, அதோட ஸ்டேட்டஸ் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கேயும் நம்ம கொடுத்துருக்கோம், செக் பவுன்ஸ் கேசஸும் கொடுத்துருக்கோம். இது எல்லாமே விஷ்ணுவை சார்ந்ததாக மட்டும்தான் இருக்குது. திரும்ப அவங்க அந்த இடத்துல சொல்லியிருப்பாங்க, நான் அவங்கள பே அவங்கள மீட் பண்ண சந்தர்ப்பம் கிடச்சிச்சு, பார்க்கறதுக்கான சந்தர்ப்பம் கிடச்சிது, அந்த இடத்துல அவங்க நீங்கள் ரொம்ப ஜென்யூன்னு தான் என்கிட்ட சொன்னாங்கன்னு. நீங்க நான் அதை தாங்க ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு இருக்கேன், நான் எந்த இடத்துலையும் எங்கேயுமே மாற்றி பேசல. ஓகே, இது வந்து திரும்ப சொல்லலாம், எல்லாருமே அட்வொகேட்ஸ் தானே சொன்னாங்க, நீங்கள் ஏங்க உங்களை நினச்சிக்கிறீங்கன்னு கேட்பாங்க மக்களுமே இந்த இடத்துல. திரும்ப சொல்கிறேன், அவங்க மீட் பண்ணுறதுக்கான சந்தர்ப்பம் கிடச்சதுன்னு யார் யாரை மீட் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியாது. இந்த விஷயத்தை பற்றி மூணே அட்வொகேட்ஸ் தான் பேசியிருக்கோம். I think எனக்கு தெரிஞ்சு வேறு யார் யார் பேசியிருக்காங்கன்னு எனக்கு தெரியல. ஓகே, மூணு பேர் பேசியிருக்கோம் நாங்கள். ஸோ பேசும்போது அவங்க அட்வொகேட்ஸ் அப்படின்னு முதல்ல ஒரு விஷயம், அதை எப்படி போகிற போக்கில் அட்வொகேட்ஸ் மேலேயோ இல்லை யார் மேலேயோ எப்படி அலிகேஷன்ஸை தூக்கி போட்டுட்டு போக முடியும், முதல் விஷயம். ரெண்டாவது வந்துட்டு அவங்க அந்த காமனாக சொன்னதுனால, எஸ் அவங்க என்னை மீட் பண்ணியிருக்காங்கன்றதுனால இதுக்கு வந்து அவங்க என்னை மீட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுனால இதுக்கு இந்த இடத்துல பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் நான் இருக்கேன். ஓகே, ஏன்னா இப்போ போடாமல் இருந்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருமே வந்து இவங்க ஆஃப் ஆயிட்டாங்கப்பா, அவங்க சொன்னதுதான்ப்பா உண்மை அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வர ஆரம்பிச்சிடும் கமெண்ட்ஸில். இந்த ரீசன் எஸ் நான் இது இவ்வளோ நாளாக பண்ணிகிட்டு இருக்கேன், டே ஒன்லேருந்து நான் ஏன் உள்ள இதுக்குள்ளே வரேன் அப்படின்னா, இன்வால்வ்டாக இருக்கேன் அப்படின்னா, the reason is that நம்மள எல்லாருமே அப்ரோச் பண்ணதுக்கான ரீசன் தான் இந்த இடத்துல. ஓகேவா? Why? Because நம்ம இது ஒரு ஒரு அவேர்னஸாக வெளில கொண்டு வந்தோம், பாதிக்கப்பட்ட மக்கள் நம்மளை அப்ரோச் பண்ணாங்க, இன்னும் நிறைய அட்வொகேட்ஸும் இதில் வேலை பார்க்குறாங்க. பட் இதில் நான் இங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். இன்னொன்று அவங்க சொன்ன மாதிரி இவங்க வந்துட்டு இந்த பேசுகிறவங்க எல்லாமே வந்து அந்த யூடியூப் சேனல்ஸு, இவங்க ஆர்ஜே இவங்கெல்லாம் பேசுகிறாங்க, எல்லாருமே ஃபேம்க்காக இதை பண்ணுறாங்க, ஃபாலோவர்ஸ்க்காக இதை பண்ணுறாங்கன்னு. தயவு செஞ்சு ஒன்று புரிஞ்சுக்கணும். அவங்க நம்ம எல்லாம் டே ஒன் இதை எடுத்து பேசல. இதில் பேசுகிற நாங்கள் அட்வொகேட்ஸாக இருக்கட்டும், இல்லை வேறு யாராக இருக்கட்டும், இந்த வீடியோ பேசி தான் நாங்கள் ஃபேம் ஆகணுன்றது எதுவுமே கிடையாது. நாங்கள் எல்லாம் வருஷ கணக்காக மீடியாவில் இருக்கவங்க தான். ஐ மீன் மீடியாக்குள்ளே இருந்து மக்களுக்கான அவேர்னஸ் கொடுத்துட்டு இருக்கவங்க தான். இது ஒன்று மட்டுமே எங்களுக்கு கேஸ் கிடையாது, மொதல் விஷயம். ரெண்டாவது, ஜாப்லெஸ்ன்ற வேர்டெல்லாம் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க அந்த இடத்துல. அப்புறம் இல்லை சாரி டு சே திஸ்ன்ற மாதிரிலாம். தயவு செஞ்சு ஒன்று புரிஞ்சுக்கோங்க, ஜாப்லெஸ் எங்கே கிடையாது. எங்கள் வேலையே மக்களுக்காக போராடுறது தான். ஓகே, அது அதுதான் எங்கள் ஜாபே. அது எப்படி நீங்கள் ஜாப்லெஸ்ன்னு சொல்லுவீங்க? அந்த இடத்துல வேலை வெட்டி இல்லாமல் இதை பண்ணிட்டு இருக்காங்கன்றதுக்கும் இதையே வேலையை எடுத்து பண்ணிட்டு இருக்காங்கிறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஏன்னா இங்கே மக்கள் வராங்க, மக்கள் எவ்வளோ பேர் பாதிக்கப்படுறாங்க, அவங்களுக்கான நியாயத்தையும் நீதியையும் வாங்கி கொடுக்கறது மட்டும்தான் நீங்கள் எங்களோட வேலை. ஒன்று. இன்னொன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க, யாருமே ஜஸ்ட் லைக் that வந்து ஒரு விஷயத்தை அப்படியெல்லாம் ஒரு ஒரு பரப்பிட்டு போயிட முடியாது அந்த இடத்துல. இல்லை மக்கள் வேற சொல்கிறாங்க, நீங்கள் எவ்வளோ நாள் அதை நம்பிட்டு இருப்பீங்க, என்னது உங்கள் உங்கள் நீங்கள் யோசிங்க, உங்கள் வாழ்க்கைக்குன்னு ஒன்று இருக்குது அப்படிங்கிறதுனால தயவு செஞ்சு ஒன்று நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, இங்கே யாருமே own story screen play direction போடலை. மக்களாக கொண்டு வந்து இந்தாங்கன்னு எவிடன்ஸை கையில் கொடுக்குறாங்க. அந்த எவிடன்ஸை வச்சு தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஒன்று. ரெண்டாவது, இவங்க பேசிட்டு மட்டும் தான் இருக்காங்க, எதுவுமே லீகலாக எடுத்துகிட்டு போகலன்றது சொல்கிறாங்க.
அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. லீகலாக போக வேண்டிய விஷயங்கள், பண்ண வேண்டிய ஒர்க்ஸ் எல்லாம் சைமல்டேனியஸாக நடந்துக்கிட்டு தான் இருக்கு.
இல்லை, அதுவுமே ஒரு இடத்துல மென்ஷன் பண்ணி சொன்னாங்க, இவ்வளோ தூரம் பேசுகிற அட்வொகேட்ஸ் இருக்கட்டும், அவங்களும் advocate தானே, அவங்க ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்ல, இது மாதிரி நடந்திருக்கு அவங்க மேலேயோ இல்லை சம்மந்தமாக புகார் எடுங்கன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணி ஏன் இது வரைக்கும் எதுவுமே பண்ணலன்னு சொல்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க.
யார் சொன்னா புகார் கொடுக்கலன்னு? இல்லை, இந்த விதத்தில் நாங்கள் எப்படி போய் அட்வொகேட்ஸ் எப்படி இந்த இடத்துல புகார் கொடுக்க முடியும்? எப்படி we are connected to this?
ம் இல்லை, இதை பற்றி பேசுகிறவங்க ஏன் அதை பற்றி கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்டாங்கன்னு சொல்லி.
இரு ஏங்க யார் இங்கே கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்? உங்களுக்கு என்ன தெரியும்? இல்லை பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து ஃபாரெக்ஸ்லேயா இருக்கட்டும், இல்லை இந்த சம்மந்தப்பட்ட இந்த ரெண்டாவது வந்த லைக் ஹராஸ்மெண்ட் விஷயத்துலையா இருக்கட்டும், கம்ப்ளைண்ட் ஆல்ரெடி ரெஜிஸ்டர் ஆயிடுச்சு. சரி, இங்கே உட்காந்துருக்கும் போது பப்ளிக் டொமைனில் நம்ம எல்லாமே கொண்டு வந்து சொல்லணுன்ற அவசியம் கிடையாது. ஏன்னா சில காரணங்கள் கருதி நம்ம என்ன ப்ராசஸ் போகுதுன்றது, என்னென்ன எவிடன்ஸ் நம்ம கிட்ட இருக்குன்றது நம்ம அப்படி இமீடியட்டாக பப்ளிக் டொமைனில் கொடுத்துட முடியாது. ஏன்னா ஆப்போசிட்ல அந்த பாயிண்ட்ஸ் எடுத்து அவங்க டிஃபெண்ட் பண்ண ரெடி ஆயிருவாங்க அந்த இடத்துல. இதெல்லாம் எங்கே கொடுக்குறோமோ, போலீஸ் கிட்டயோ கோர்ட் கிட்டயோ கொடுக்க வேண்டிய இடத்துல அதுக்கான விஷயங்கள் போக தான் போகுது. அதையும் தாண்டி நம்ம நிறைய விஷயம் ப்ரெஸ் மீட்லேயும் சொல்லியிருந்தோம். என்ன மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் போகுது, என்ன மாதிரி கேசஸ் போகுது, பெங்களூர்ல என்ன நடந்துச்சு ரிலேட்டடா, related to forex, anticipatory bail status எல்லாம் நம்ம சொல்லியிருந்தோமா இல்லையா அந்த இடத்துல? அப்படி இருக்கும்போது இவங்க எப்படி ஜஸ்ட் லைக் that இவங்க பேசுறாங்க பேசுறாங்கன்னு மட்டும் அந்த இடத்துல சொல்ல முடியும். இன்னொன்று சொல்லியிருப்பாங்க, அவங்களே என்கிட்ட உட்காந்து பேசும்போது வந்து ரொம்ப ஜென்யூன் தான் நீங்க அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு. நான் இப்பயும் அதாங்க சொல்றேன், அப்பயும் அதுதான் சொன்னேன். டே ஒன்லேருந்து எங்கிட்ட எல்லா யூடியூப் சேனல்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே மக்களாக இருக்கட்டும், எங்கிட்ட கேட்ட கேள்வி வந்துட்டு அவங்களும் இதில் ஒரு வேளை சம்மந்தப்பட்டிருப்பாங்களோன்னு கேட்கும்போது நான் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கும் அதுதான் சொல்கிறேன். சி ஜஸ்ட் லைக் ஜஸ்ட் ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஒய்ஃப் ஹஸ்பண்ட்ன்றதுனால அவங்க கம்ப்ளீட்லி பொறுப்புன்னு சொல்ல முடியாது. When it comes to legal fraternity, okay, அந்த இடத்துல எவிடன்ஸ் இருக்கணும். நான் அன்னைக்கு சொன்னது தான் இன்னைக்கும் சொல்கிறேன் நான். இதில் கண்டிப்பாக அவங்க ரிலேட்டட், அஷ்மிதா இந்த எல்லா ஆக்டிவிட்டீஸ் ஆஃப் விஷ்ணுஸ்லேயும் ரிலேட்டட் அப்படின்னா ஒன்று அவங்க எங்கேயாவது வந்துட்டு வாக்குறுதி கொடுத்துருக்கணும், யாருக்காவது ப்ராமிஸ் பண்ணிருக்கணும், நான் பொறுப்புங்க என்னை நம்பி இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லி, இல்லை விஷ்ணுக்காக எங்கேயாவது சைன் பண்ணிருக்கணும், விஷ்ணுக்காக எங்கேயாவது அண்டர்டேக்கிங் எடுத்துருக்கணும். இது ஏதாவது அஷ்மிதா பண்ணதுக்கான எவிடன்ஸ் இருக்கா?
இல்லை, அவங்களுமே நான் பண்ணலை, எனக்கு அதுக்கு சம
அதுதாங்க நானும் சொல்றேன். இப்போ அவங்க எப்படி வந்து அவங்கள எல்லாம் அவதூறு பரப்புறாங்கன்னு சொல்ல முடியும் தான் நான் கேட்கிறேன். அவங்கள பத்தி அவங்க யாருமே பேசலன்னு தான் நானும் சொல்றேன் இந்த இடத்துல.
இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, என்னோட பிஸ்னஸில் நான் சம்பாரித்த பணத்தை ஸ்கேமுக்காக என்னோட பிஸ்னஸ் அமௌண்ட் எடுத்து கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களா எல்லாரும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க.
யாருமே அப்படி கேட்கலையே. யார் கேட்டா? யார் கேட்டா?
இல்லை, அதுக்கு தான் எல்லாருமே போர்ட்ரேட் பண்ணுறாங்களா?
எதுக்குங்க போர்ட்ரே பண்ணணும்? இதே நீங்க தான் சொன்னீங்க வந்துட்டு ஏதாவது ஒண்ணுனா விஷ்ணு வந்து என்ன வந்து உள்ள இதுக்குள்ள வந்துட்டு மாட்டி விட்டுருவான், இதுக்குள்ள எனக்கும் என் குழந்தைங்களுக்கும் விஷ்ணுவால த்ரெட்டனிங் இருக்குன்னு. அப்படி இருக்கு நீங்க ஏங்க நீங்க போய் ஏங்க போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்கல?
இல்லை, அதான் நீங்கள் அப் ஃபஸ்ட்டு அப்படி சொன்ன வீடியோ இன்றைக்கி அவங்க அப்லோட் பண்ண வீடியோவில் எல்லாத்துலேயுமே என்னோட ஹஸ்பண்ட், என்னோட ஹஸ்பண்ட், என்னோட ஹஸ்பண்ட் அப்படின்னு குறிப்பிட்டு ஹஸ்பண்ட்ன்ற பேரை ரொம்ப அழுத்தி சொல்கிறாங்க. ஏன்னா நடு
அது வந்து பிசினஸ் லாஸ்ன்னு வேற சொல்றாங்க. அது எப்படி சி சப்ஜெக்ட் டு மார்க்கெட் கண்டிஷன் சொல்றாங்க. ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க, subject to market condition risk it is a common terminology. Okay, ஒரு பிஸ்னஸ்க்காக நீங்க ஒருத்தவங்களுக்குள்ள போறீங்க, அவங்க கிட்ட நீங்க வந்துட்டு ஒரு அக்ரிமெண்ட் மேக் பண்றீங்கன்னா அதில் எக்ஸ்பிளிசிட்டா மென்ஷன் பண்ணணுமா இல்லையா? ரெண்டாவது வந்துட்டு போகும்போது நீங்க ஒரு ரிப்ளை லீகல் நோட்டீஸ் கொடுக்குறீங்கல்ல, கொடுத்த இடத்துல நீங்க என்ன கொடுத்துருக்கீங்க? நாலு பர்சன்ட்டே வாங்குறது தப்புன்னு சொல்லியிருக்கீங்க. உக்ரைன் வாருன்னு சொல்லியிருக்கீங்க. உக்ரைன் வார் எந்த வருஷம் நடந்தது? டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் ஏன் அமௌண்ட் வாங்குனீங்க? சரி, Ukraine war two thousand twenty one twenty டூல அப்பவே மூடிட்டு போயிருக்க வேண்டியது தானே. எதுக்கு டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஃபோர்ல எதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் வாங்குறீங்க? இங்க யாரை முட்டாளாக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க? அதுதானே புரியல இந்த இடத்துல. கண் நிஜமான விஷயம் அதுதான். இன்னைக்கும் நான் அதை தான் சொல்றேன். நான் அவங்கள மீட் பண்ணும்போது நான் அதுதான் சொன்னேன் அந்த இடத்துல, மேம் இந்த இடத்துல இது வரைக்கும் பார்க்கும்போது வந்துட்டு ஓகே இதில் வந்து இவங்க இன்வால்வ்டு அப்படின்னு சொல்றதுக்கூடியான எந்த ப்ரூஃபும் கிடையாது. மக்கள் பேசுகிறாங்க, பேசுறத வச்சு நம்ம வந்து ப்ரூஃப் எவிடன்ஸ் மேட்டர்ஸ். நான் சொன்ன மாதிரி இதை சைன் பண்ணியிருக்காங்களா, வார்த்தைகள் கொடுத்துருக்காங்களா, ப்ராமிஸ் பண்ணியிருக்காங்களா, இல்லை இவங்க எந்த விதத்தில் அதில் இன்வால்வ்டு அப்படின்லாம் கேட்கும் போது எஸ் அந்த விதத்தில் நீங்கள் ஜென்யூன். இப்பயும் நான் லாஸ்ட்டாக ப்ரெஸ் மீட்லேயும் நாங்கள் அதுதானே சொன்னோம். அந்த இடத்துல சொல்லும் போது என்ன சொன்னோம் அப்படின்னா, அவங்க பண்ணும்போது இது உங்களுக்கு ஏதாவது பாதிக்கப்பட்டவங்களுக்கு வரப்போ நான் கூட வந்து நிற்கிறேன்னு தான் அவங்க சொன்னாங்க. ஸோ அஷ்மிதா சப்போர்ட்டிவ் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல சொல்லியிருந்தோம். நானும் அதை தான் அன்னிலேருந்து இன்ன வரைக்கும் சொல்கிறேன், எவிடன்ஸ் இல்லாமல் எதுவுமே பேச முடியாதுன்னு. இதே கேர்ள் ஹராஸ்மெண்ட் வரும்போது அந்த வீடியோவை அப்லோட் பண்ணதே இவங்க தான் அப்படின்னு சொல்லும் போது, அதை பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து சொல்லும் போது அதே எவிடன்ஸ்னு வரும்போது நான் சொன்னேனா இல்லையா அந்த இடத்துல? இதுதான் விஷயம்.
இல்லை, அது ஸ்கேமை பற்றி மட்டுமே இந்த பேச்சு இருந்த இன்னி வீடியோவில் அந்த பொண்ணை பற்றி எதுவுமே இல்லையே.
ஆமாம், ரெண்டாவது இஷ்யூ பற்றி இல்லை இல்லை எதுவுமே கிடையாது அந்த இடத்துல. ஓகே, அது அதுக்கு உண்டான விஷயம் திரும்ப தெரியல. கம்ப்ளீட்லி ஸ்கேம் பற்றி தான் இருக்குது இந்த இடத்துல ஒன்று. ரெண்டாவது வந்து ஆ நான் அதை ஃபஸ்ட்டு விளக்கிடுறேன். என்னது சந்திக்கிறதுக்கான சந்தர்ப்பம் அப்படின்னாங்களா, அந்த சந்தர்ப்பத்தை யாருங்க உருவாக்குனா? அவங்க தாங்க உருவாக்குனாங்க. எனக்கு அவங்கள போய் மீட் பண்ண வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இங்கே கிடையவே கிடையாது. ஏன்னா ஸ்கேம் விஷயத்தில் விஷ்ணு பற்றி கேட்கும் போதே, மேம் விஷ்ணு உங்ககிட்ட பேசினாரா, விஷ்ணு உங்களை அப்ரோச் பண்ணாரா, காண்டாக்ட் பண்ணாரா? இல்லை. இதே என்னை வச்சுக்கிட்டே ஏன் முன்னாடியே அவ்வளோ யூடியூப் சேனல்ஸ் அந்த இடத்துல சில பேர் வந்துட்டு அவருக்கு கால் பண்ணியுமே பார்த்தாச்சு, எதுக்குமே ரிப்ளை இல்லை. நம்ம நம்ம கேட்ட ஒரு கொஷனுக்கு இது வரைக்கும் என்ன சி சொல்லணுன்றது அது அவங்களோட இது. மக்கள் தரப்புலேருந்து தான் நான் கொஷின்ஸ் கேட்குறேன் அந்த இடத்துல. ஓகே, மக்கள் சொல்கிற ஒரே விஷயம் பிஸ் லாஸா ப்ரூவ் பண்ணுங்க. ஓகே, இதே மாதிரி நீங்கள் எங்களுக்கு ப்ராமிஸ் பண்ண அந்த ரிட்டர்ன்ஸ் அப்புறம் நீங்கள் அதை அவங்க இன்ட்ரெஸ்ட்னு மாற்றிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கேபிட்டல் ப்ராஃபிட் அதை கூட கொடுக்க வேணாம், எங்கள் பிரின்சிபல் அமௌண்ட்டை கொடுத்துருங்கன்னு தானே மக்கள் கேட்குறாங்க. அதையே ஏன் உங்களால் கொடுக்க முடியல? ஏன் ஏப்ரல் தேர்ட்டிக்கு நாளைக்கு தெரிஞ்சிருங்க கதை. நாளைக்கு ஏப்ரல் தேர்ட்டியா, நாளைக்கு செக்கு அதுக்குள்ளே எது கொடுத்துருக்காரா அது வரைக்கும் செக் இது பண்ணக்கூடாது, அமௌண்ட் ரிட்டர்ன் பண்ணிடுறேன்னு.
ஆமாம்,
என்னாச்சு இப்போ?
எங்கே இருக்காருன்னே தெரில.
சரி, அது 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 அடுத்தடுத்த லீகல் வேலை, அதெல்லாம் அப்படி நடக்க போகுதுன்னு வச்சிருங்க விட்டுருங்களேன். ஓகே, அந்த இடத்துல இருக்கும் போது இப்போ இவங்க இந்த மாதிரி கேட்கறதுக்கான பதில் தான் இந்த இடத்துல. ஓகே, அப்படி போகும்போது அதை தாண்டி ஏங்க இங்கே இவ்வளோ பேசுகிறாங்களா, மீட் பண்ணுறதுக்கான எனக்கு சந்தர்ப்பம் ஏற்பட்டுச்சு வச்சது அப்படிலாம் பேசுகிறாங்களா, நல்லா புரிஞ்சுக்கணும். அன்னைக்கு சில ஒரு யூடியூப் சேனல் அவர்கிட்டே கால் பண்ணி கேட்கும்போது, சார் இன்டர்வியூ வேணும்னு கேட்குறப்போ நான் பெய்டு மட்டும் தான் பண்ணுறேன் அப்படின்னும் போது எவ்வளோ கேஷ் என்ன எதுமோ okay sir we are ready to pay, நீங்கள் வாங்க இன்டர்வியூக்கு அப்படின்லாம் சொல்லும் போது யார் ஆங்கர்னு அந்த இடத்துல அவர் கேட்டிருக்காரு. கேட்கும் போது நான் ஆங்கரிங் பண்ணல, வேற ஒருத்தவங்க ஆங்கரிங் பண்ணுறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. யாருன்னு கேட்கும்போது advocate priyadarshini தான் சார் ஆங்கரிங் பண்ணுறாங்கன்னு சொன்னது தான். என்னால் இன்டர்வியூக்கு வர முடியாதுன்னு ஃபோனை கட் பண்ணவர் தான். நான் திரும்ப அதை தான் சொல்கிறேன். நான் எந்த விதத்துலையும் தயவு செஞ்சு எல்லாத்துக்கும் எவிடன்ஸ் எவிடன்ஸ் நான் இது வரைக்கும் விஷ்ணுக்கு ஏன் தரப்புலேருந்து ஒரு கால் போயிருக்கு, இல்லை என்கிட்ட தான் ஒரு கால் போயிருக்குன்னு தயவு செஞ்சு ப்ரூவ் பண்ண சொல்லுங்க.
ஏதோ ஒரு ஆடியோ ரெக்கார்டு வச்சுருக்காங்களா, ஒரு இருபத்தஞ்சு லட்ச ரூபா பணம் கேட்டு வேறு மிரட்டுறாங்களா, சாரி ரெண்டரை லட்ச ரூபா கேட்டு ஆடியோ ஏதோ வச்சுருக்காங்களா, ரெண்டரை லட்ச ரூபா பணம் கேட்டு ஏதோ மிரட்டுறாங்களா அட்வொகேட்ஸு, கொடுத்தா நான் எதுவும் பேச மாட்டேன்ற மாதிரி சொல்கிறாங்களா?
இருபத்தி ரெண்டு ரெண்டரை லட்ச ரூபா. நல்லா புரிஞ்சுக்கோங்க ஒரு விஷயம், புரி நல்லா புரிஞ்சுக்கோங்க நல்லா. இந்த இடத்துல நான் சொன்ன மாதிரி அவங்க இன்னொன்று ஏதோ கதை சொல்லியிருந்தாங்க அந்த இடத்துல. இருபது இருபத்தஞ்சு நாள் முன்னாடி என்னோட லீகல் டீம்லேருந்து ஒருத்தவங்க போய் அட்வொகேட்ஸ் அட்வொகேட்ஸை பார்த்தாங்க. பார்க்கும்போது இதை வந்து ஆஃப் பண்ணணும், இதை வந்து நான் க்ளோஷர் கொடுத்துட்டு போகிறேன்னா ரெண்டரை லட்ச ரூபா கேஷாக கொடுங்கன்னு கேட்டாங்கன்னு. இன்னொன்று வந்துட்டு இந்த ஆடியோஸ்லாம் நிறைய வந்திருக்கு. முதல்ல அதில் இருக்கிறது விஷ்ணுவானே தெரியல, எடிட் பண்ணி போட்டாங்களான்னு தெரியல, ஃபோட்டோஸை ஃபோட்டோஷாப் பண்ணி போட்டாங்களான்னு தெரியல. மற்றவங்க மேலே இவ்வளோ விமர்சனம் நீங்கள் வைக்கிறீங்கல்ல, அதுக்கு மற்றவங்க பதிலும் சொல்லக்கூடாது. மற்றவங்க அதுக்கு அதுக்கு மற்றவங்க உங்கள் மேலே வந்து விமர்சனம் வச்சா அதையும் உங்களால் ஏற்றுக்க முடியாதுன்னா இது எந்த வகையில் நியாயம்? மற்றவங்க நீங்கள் கொஷின் பண்ணுறீங்க, அதுக்கு அவங்க ரிப்ளை கொடுக்கும்போது நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கணும்ல. அதுக்கு ஒரு செட் ஆஃப் கொஷின்ஸ் அவங்க உங்களை கேட்கும்போது நீங்கள் அதை அக்செப்ட் பண்ணிக்கணும்ல. ஏன் அக்செப்ட் பண்ணிக்க ரெடியாக இல்லை? இதே இவங்க தான் வந்து ரெண்டாவது வாட்டி வந்து பேசும்போது என்ன சொன்னாங்க அந்த இடத்துல வந்து அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் அதில் என்ன சொல்லியிருப்பாங்க? எங்களுக்காக நிற்கிறேன்னு ப்ராமிஸ் பண்ண அஷ்மிதா வெளில வராததுனால தான் சொன்னாங்களா இல்லையா? எஸ்ங்க, பாதிக்கப்பட்டவங்க இந்த இடத்துல அவங்க ஆதங்கத்தில் ரெண்டு அடி அடிச்சது தப்பு தாங்க. அது வந்து மேன் ஹேண்ட்லிங் சரின்னு சொல்ல முடியாது. ரெண்டாவது விஷயம் வந்துட்டு போலீஸ் கிட்ட கொண்டு போய் கொடுத்துருக்கணும் தான். ஏங்க இதெல்லாம் கரெக்ட். இதே கொஸ்டின் நான் அவங்கள பார்த்து கேட்குறேன். இவங்க இவ்வளோ சொல்கிறாங்கல்ல, உங்க இவ்வளோ தூரம் நீங்கள் உட்காந்து உங்கள் ஹஸ்பண்ட் ஹஸ்பண்ட்னு பேசுறீங்களா, உங்கள் ஹஸ்பண்டோட மானம் இதை போட்டால் வெளில போகும்னு தெரியும்ல, நீங்கள் அதை போலீஸ் கிட்ட கொடுத்துடலான்னு ஏன் சொல்லலை? ஏன் சொல்லலை? சொல்லியிருக்கணும்ல.
ஆமாம்.
நாளைக்கு அன்றைக்கி வந்து எனக்குமே த்ரெட்டனிங் இருக்குது, அந்த நேற்று போட்ட லெட்டர் இல்லை த்ரெட்டனிங் இருக்குது, இதே இதே இவங்க தான் சொன்னாங்க எனக்குமே த்ரெட்டனிங் இருக்குன்னு. அப்போ த்ரெட்டனிங் இருந்தால் நீங்கள் ஏன் போய் கம்ப்ளைண்ட் பண்ணல? ஏன் பண்ணியிருக்கணும்ல அந்த இடத்துல? அந்த இடத்துல ஏங்க இவ்வளோ தூரம் அன்றைக்கி அன்றைக்கி சரி நான் அதை நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன், யார் ஃபஸ்ட்டு யாரை காண்டாக்ட் பண்ண. இந்த இடத்துல பேர் என்ன இருக்குது
அஷ்மிதா
இருக்கா? சாட் ஹிஸ்ட்ரி, மொதல் Chat history பாருங்கள், என்னைக்கு இருக்குது, என்ன என்ன டைமுக்கு இருக்குன்னு பாருங்கள்.
Okay. Four forty five
கீழே last eight forty one மொ மொதல் கால் இருக்கா?
eight thirty one A M. ஆமாம் ஆமாம்.
என்ன date?
April twenty four.
April twenty four நம்ம கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணோமா?
ஆமாம்.
நான் ஃபுல்லாக காட்ட விரும்பல, ஒரு ஒரு மணி நேரம் என்கிட்ட பேசியிருக்காங்க. ஃபஸ்ட்டு கால் ஓகே, இது கேளுங்க, அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன்.
Hello.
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 Hello, hi, good morning Priyadarshini, நான் அஷ்மிதா பேசுகிறேன்.
Ah ah good morning ma'am, சொல்லு.
ரெகுலராக பேசுகிறவங்க ஏன் நான் அஷ்மிதா பேசுகிறேன்னு சொல்லணும்? First Time call பேசும்போது தானே சொல்லணும்.
okay.
இதுக்கு முன்னாடி ஏதாவது கால் ஹிஸ்ட்ரிஸ் இருக்கா?
ஆமாம். இல்லை,
திரும்ப இது
Hello.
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 Hello, hi, good morning Priyadarshini, நான் அஷ்மிதா பேசுகிறேன்.
Ah ah.
அப்புறம்
என்ன ஆடியோவில் என்ன பேசியிருந்தாங்க அந்த ஆடியோவில்?
ஆ இவ்வளோ தூரம் இது இப்போ சொல்ல முடியாதுங்க, ஏன்னா இது இவ்வளோ பெரிய இது, இது இப்போ கொடுக்க முடியாது.
ஓகே.
அது தேவைப்பட்டால் அதுக்கப்புறம் அது இது பண்ணலாம். ஓகே, why because
இல்லை, நீங்கள் நிஜமாலுமே அந்த விஷ்ணு கேஸை பற்றி அவங்க அகேன்ஸ்டாக தான் பேசினாங்களா, இல்லை விஷ்ணுக்கு சப்போர்ட் பண்ணி இல்லை விட்டுருங்க?
இல்லை அதில் என்ன இருக்குன்னு நான் சொல்லிடுறேன். சரி, இது எப்படி நடந்ததுன்னு நான் சொல்லிடுறேன்.
ஓகே.
இது இருபத்தி நாலு சரிங்களா, கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிற அன்னைக்கு. ஓகே, அதுக்கு ஒரு ரெண்டு நாளோ மூணு நாள் முன்னாடியோ சம்திங். ஓகே, இவங்க வந்து நம் அவங்களா தான் மீட் பண்ண வந்தாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, நான் அவங்க இடத்துக்கு போகல, மீட் பண்ண வேண்டிய சந்தர்ப்பம்னு சொல்கிறாங்களே.
ஓகே.
இன்றைக்கி நான் இதெல்லாம் பேச வேண்டிய அவசியமே கிடையாது எனக்கு. அவங்க இவ்வளோ தூரம் பேசுனதுனால, அலிகேஷன்ஸ் வச்சதுனால நான் இந்த இடத்துல சொல்கிறேன், சரிங்களா? ஓகே, நானாக அவங்க இடத்துக்கு போகலங்க. இவங்களே தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க பாதிக்கப்பட்ட விக்டிம்ஸ் கிட்ட வந்து நான் கூட நிற்கிறேன் நிற்கிறேன் நிற்கிறேன்னு குரூப் கிட்ட இவங்களே தான் சொல்லியிருக்காங்க. சொல்லி இவங்களா தான் கிளம்பி வந்தாங்க. ஃபஸ்ட்டு இவங்க வந்து சொன்னாங்க, ma'am like even Ashmita ma'am wants to meet யூன்னு சொல்லும் போது நான் சொன்னேன், எனக்கு இதில் யாரை நம்புறது நம்பக்கூடாதுன்னு எனக்கு தெரியல. ஓகே, என்ன ஆச்சு, ஏன் அவங்களுக்கு என்ன மீட் பண்ணணுமா அப்படின்னு கேட்கும்போது, நிஜமாவே அவங்கள மீட் பண்ணணுமா நான் இல்லை என்ன சொல்கிறீங்கன்னு கேட்கும்போது, she is waiting outside in car for you. எங்கே நடக்குது?
இதே அது அதே இந்த பாரிஸில் போகும்போது ஆட்சிப்ஸ் இருக்குமா, அதே ஆட்சிப்ஸ் வாசலில் தான் இது நடக்குது.
ஆமாம்.
ஏன் அவங்க ஏன் என்ன தேடி வரணும் மீட் பண்ண? இதே இருபது இருபத்தஞ்சு நாளைக்கு முன்னாடி அட்வொகேட்ஸ் தான் பணம் கேட்டோம்ல, ஏன் பணம் கேட்டவங்களை தேடி எதுக்கு வரீங்க, ஏன் மீட் பண்ண வரீங்க? அவங்களா தான் வந்தாங்க. வந்து அந்த இடத்துல வந்துட்டு சரி ஓகே மீட் பண்ணுமா என்ன விஷயம் அப்படின்னு போகும்போது she was like இவ்வளோ விஷயங்கள் பேசும்போது அவங்க முதல்ல கேட்ட விஷயம் என்ன தெரியுமா, உள்ளே போகும்போது எதுவும் நீங்கள் ரெக்கார்ட்லாம் பண்ணலையே அப்படி தான் என்ன ஃபஸ்ட்டு வார்த்தை கேட்டாங்க.
ஆ, அவங்க ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்கிறாங்க.
That is against right to privacy. அப்போ நீங்கள் பண்ணுறது தப்பு இல்லையா அந்த இடத்துல?
ம். ஆமாம், தப்பு தான்.
ஆ கேட்கும் போது எதை எதை ரெக்கார்ட் பண்ணியிருக்கீங்களான்னாங்க. நான் சொன்னேன், see this is something purely a personal like conversation. நீங்கள் பார்க்க வந்திருக்கீங்க, எனக்குன்னு ஒரு எத்திக்ஸ் இருக்குது. நான் சொன்ன விஷயம் அதுதான். எனக்குன்னு ஒரு அந்த நான் ஏன் தெரியுமா இப்போ காட்ட மாட்டேன்னா அந்த எத்திக்ஸ் கருதி தான் இப்போ காட்ட மாட்டேன்னு நான், சரியா? எனக்குன்னு ஒரு எத்திக்ஸ் இருக்குங்க அந்த இடத்துல. அந்த எத்திக்ஸ் என்னால் வந்து விட்டு கொடுக்க முடியாது அந்த இடத்துல. அதனால நான் ரெக்கார்டு பண்ணலன்னு நான் சொன்னேன் அந்த இடத்துல. அவங்க எப்படி அந்த இடத்துல ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கலாம்? சரி ரெக்கார்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. நான் சொன்ன வேர்டிங்ஸ் அன்றைக்கி சொன்ன அதே வேர்டிங்ஸ் தான் நான் இன்றைக்குமே சொல்கிறேன். என்ன சொன்னேன் அப்படின்னா, எஸ் நீங்கள் அஸ் அ அஸ் இதுவாக ஜென்யூன் பர்சன் தான். ஓகே, இது வரைக்கும் ஸ்கேமில் யாருமே நான் சொன்ன மாதிரி ஒய்ஃப் ஹஸ்பண்ட் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்ன்றது ஒன்று. அதை தாண்டி இருக்கும் போது நீங்கள் எந்த வகையிலும் இல்லை சைன் பண்ணலையோ எதுவும் பண்ணலையோ எந்த டாக்குமெண்ட்டும் இல்லைன்றதுனால எஸ் நீங்கள் ஜென்யூனாக தான் அந்த இடத்துல இருக்கீங்க. அதை தாண்டி Vishnu is using your name to manipulate. Okay, வெளில வந்து அவர் அவர் என்ன அப்புறம் சொல்கிறாங்க, விஷ்ணு என்கிட்ட வந்து இல்லை இந்த மாதிரி நீங்கள் வந்து I lost respect on யூன்னு என்கிட்ட சொன்னாங்க. நீங்கள் எப்படி என்னை பற்றி பேசலாம்னு என்கிட்ட கேட்டாங்க. நான் சொன்னேன், நீங்கள் போய் தயவு செஞ்சு நான் பேசியிருக்க வீடியோஸ் எல்லாமே பாருங்கள், என்ன நான் பேசியிருக்கேன்னு பாருங்கள். என்கிட்ட எல்லாருமே வந்து அஷ்மிதாவில் இன்வால்வ்டா இன்வால்வ்டான்னு கேட்கும் போது எவிடன்ஸ் இல்லாமல் அப்படி ஒருத்தவங்க மேலே சொல்ல முடியாதுன்னு தான் நான் சொல்லியிருப்பேன் அந்த இடத்துல. ஓகே, அப்படி இருக்கும் போது அந்த விஷயம் போது இல்லை என்கிட்ட வந்து அவர் என்ன சொன்னார் தெரியுமா, உங்களுக்கு எதுவும் டெஃபமேஷன் நோட்டீஸ்லாம் வரலையான்னு கேட்டார். எனக்கு எதுக்கு ஃபர்ஸ்ட் வரணும், எனக்கு முதல்ல வரவே இல்லையே. இல்லை நீங்கள் வந்து அவரை பற்றி தப்பு தப்பாக பேசுறீங்க, அவதூறு பரப்புறீங்க, உங்களுக்கு டெஃபமேஷன் நோட்டீஸ் அனுப்பியாச்சுன்னு சொன்னார். அவர் அனுப்ப போறேன்னு சொன்னாரோ அப்படின்னாங்க. எனக்கு எதுவும் வரல, ஏன்னா எவிடன்ஸோட தான் பேசிட்டு இருக்கேன். முதல்ல அந்த எவிடன்ஸை எங்கேருந்துங்க நான் எடுத்தேன்? பாதிக்கப்பட்ட மக்கள் என்கிட்ட கொடுக்காம என் கையில் எப்படி எவிடன்ஸ் வரும்? ஒன்று புரிஞ்சுக்கோங்க, எல்லாரையும் போய் நான் பிடிச்சி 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 அவங்ககிட்ட அடிச்சு உதச்சா நான் வந்துட்டு அவங்கள மிரட்டியா நான் வந்து எவிடன்ஸ் வாங்க முடியும்? அவங்கள வாலண்டியராக தானே கொடுக்குறாங்க. அதை தாண்டி நான் அந்த மாதிரி அவங்ககிட்ட மிரட்டி எவிடன்ஸ் வாங்கியிருந்தா அதில் பாதிக்கப்பட்டவங்க யாரோ ஒருத்தர் வெளில வந்திருக்கணுமா இந்நேரத்துக்கு? அவங்க கொடுத்த எவிடன்ஸ் தானே, அவங்க அனுப்பின சேட் தானே, அதெல்லாம் தானே என்னோட என்னோட இதில் இருக்குது இந்த இடத்துல. அதை தாண்டி அப்படியே பேசிகிட்டு இருக்கும்போது அவர் உங்கள் பேரை மேனிப்புலேட் பண்ணுற மாதிரி இருக்குது, இதெல்லாம் வேறு மாதிரி டேர்ன் எடுக்குது, அதுக்காக நீங்கள் வெளில வந்து பேசுகிற மாதிரி தான் இருக்கும் இங்கே, ஏன் நீங்கள் பேசிடலாம்ல அப்படின்னு கேட்கும் போது தான் அதுக்கப்புறம் அவங்க சொன்னாங்க, இல்லை பர்சனலாகவும் சில விஷயம் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவங்க அதுக்கப்புறம் எடுத்த டேர்னு. இன்னொன்று சொன்னாங்க, நீங்கள் அவர்கிட்ட ஏதோ பணம் கேட்டதாகவும் பேசாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் கேட்டிங்களான்னாங்க. ஏங்க நான் எதுக்குங்க பணம் கேட்க போகிறேன்? அப்படி வந்துட்டு பணம் கேட்கணும் அப்படின்னு நினச்சிருந்தா இந்த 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 அவங்க சொல்கிறாங்க என்னவோ இந்த ஒரு கேஸை வச்சு மட்டும்தான் நான் பொழப்பு நடத்திட்டு இருக்க மாதிரி ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே இங்கே பேசிகிட்டு இருக்காங்க. இருக்க கேஸில் இதுவும் ஒரு கேஸுங்க. அப்படி இது மட்டும்தான் என் கேஸாக இருந்தால் என்னோட மோட்டிவ் என்னவா இருந்திருக்கும்? இவ்வளோ தூரம் இதில் சுற்றுறேன்ல, இவ்வளோ எஃபர்ட்ஸ் இதில் போடுறேன்ல, நான் எல்லாருக்கிட்டையும் ஃபீஸ் வாங்கியிருக்கணுமா வேணாமா? இன்னைய வரைக்கும் ஸ்கேம் ரிலேட்டட்லி நான் ஒரு ரூபா ஃபீஸ் வாங்கல. இந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் வெளில வந்தவங்களுக்கும் நாங்கள் ஒரு ரூபா ஃபீஸ் வாங்கல இந்த இடத்துல. நான் மட்டும் இல்லை, இல்லை அவ்வளோ அட்வொகேட்ஸ் இப்படி தான் நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். See at the end of the day யார் பாதிக்கப்பட்டாங்கன்னு தெரியும், நீ அவங்களுக்கான நியாயத்தை வாங்கி தர வேண்டிய இடத்துல நம்ம இருக்கோம்னு தெரியும். அப்படி இருக்கும்போது ஏன் நான் இதுலயே நான் ஃபேம் தேடணும்? ஏன் நான் என்ன பண்ணணும்? இன்னைக்கு நான் இது பேசுகிற ஃபர்ஸ்ட் கேஸ் நாங்கள் யார் யாரோ சொன்னாங்களோ பேசுகிற ஃபர்ஸ்ட் கேஸ் இது கிடையாது. நிறைய விஷயத்தை நாங்கள் அவேர்னஸாக கிரியேட் பண்ணிட்டு தான் இருக்கோம். நிறைய கேசஸ் பார்த்துட்டு தான் இருக்கோம். நாங்கள் பார்த்த நிறைய கேசஸ் பற்றி ரியலாக நாங்கள் பேசிட்டு தான் இருக்கோம். ஜஸ்ட் பீப்புள் எந்த அளவுக்கு அதில் அவேராக இருக்கணுன்றதை வச்சு தான் அந்த இடத்துல.
இல்லை, எனக்கு என்னன்னா அவங்க என்ன சொல்ல வராங்க ஆக்சுவலி?
தெரிலங்க எனக்குமே. நீங்கள் பணம் கேட்டீங்கன்னா அவங்க என்கிட்ட சொன்னாங்கன்னு சொல்லி என்கிட்ட சொல்கிறாங்க.
ஆனால் இது எல்லா கான்வர்சேஷனும் கார் உள்ளே தான் நடக்குது.
ஆமாம், நான் சொல்கிறேன் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது அந்த இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணாங்க, அதுக்கப்புறம் ரெக்கார்ட்லாம் பண்ணலையே அப்படின்னு கேட்டுட்டு நான் உங்ககிட்ட சில விஷயம் ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சில விஷயங்கள் பர்சனலாக சொன்னாங்க. I think அவங்க பண்ணாங்கன்றதுக்காக என்னால் அதுவும் இப்போ சொல்ல முடியாது. Because நான் அந்த இடத்துல சொல்லியிருக்கேன், it my professional ethics that நான் பேசணும்னா கான்ஃபிடென்ஷியாலிட்டி இருக்கும் அங்கன்னு சொல்லியிருக்கேன். அதை தாண்டி அவங்க சொல்லும் போது இல்லை எனக்கு அவங்க அந்த நான் சொன்ன விஷயம் தான், எனக்குமே இந்த இடத்துல த்ரெட்டனிங் இருக்குது, இதெல்லாம் இருக்குது அப்படின்னு அவங்க சொன்ன விஷயம் தான் அந்த இடத்துல. ஓகே, அதெல்லாம் தாண்டி அவங்க பேசிட்டு இருந்துட்டு அவங்க அந்த இடத்துல அப்புறம் ஏங்க அவங்க அந்த இடத்துல அக்செப்ட் பண்ணணும்? வீடியோ வீடியோ வந்துட்டு ஆமாம் இதெல்லாம் எடுத்தாங்க, நான் டிவோர்ஸ்க்கு அதை யூஸ் பண்ணிக்க போகிறேன், நான் வந்து அதை அப்லோட் பண்ண போகிறேன்னு ஏன் சொல்லணும் அந்த இடத்துல? சரி, இவங்க தாங்க பாதிக்கப்பட்ட மக்கள் தான் ஏதோ வீடியோ எடுத்துட்டாங்க, எல்லாம் பண்ணிட்டாங்க, கொண்டு கொண்டு வந்துட்டாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணிருக்கணும்? வேணாம் வேணாம் போலீஸ் கிட்ட போயிடலாம்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா? இல்லைன்னா என் புருஷனை அவங்க அடிச்சு வீடியோ எடுத்துட்டாங்க, நீங்கள் போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கணுமா இல்லையா? ஏன் பண்ணல? இதெல்லாம் ஒரு காமன் மேன் கொஷின், ஏன் பண்ணலை அந்த இடத்துல? இதுதான் நானுமே கேட்குறேன் இங்கே. அதை விட்டுட்டு இன்னைக்கு வந்து அட்வொகேட்ஸ் பணம் வாங்க ட்ரை பண்ணாங்க, ஆஃப் பண்ண பார்க்குறாங்க, க்ளோஷர் கொடுக்கணும்னு நினச்சாங்கன்னு ஏன் ஃபர்ஸ்ட் அந்த மாதிரி அதை நான் பண்ணால் அன்றைக்கி நான் தப்பானவளாக ஆயிருப்பேன் அப்படின்னு சொல்கிறீங்கல்ல அந்த இடத்துல. முதல்ல அந்த மாதிரி இவ்வளோ தைரியமாக ஒருத்தவங்க வந்துட்டு முதல்ல அந்த மாதிரி கேட்க வேண்டிய அவசியம் எந்த அட்வொகேட்ஸ்க்கும் இங்கே கிடையாது. அவங்கள நம்பி வர கிளைண்ட்டுக்காக மட்டும்தான் நாங்கள் எல்லாருமே அந்த இடத்துல நின்றுட்டு இருக்கோம். அது ஆப்போசிட்டில் போய் பேசுறது, அவங்கள பற்றி ஆஃப் பண்ணுறதுக்கோ இது பண்ணுறதுக்கோ இந்த மாதிரி ஒரு விஷயம் இங்கே நடக்க போகிறதே கிடையாது, நடந்ததும் கிடையாது இந்த இடத்துல.
ஓகே, ஃபைனலாக என்ன சொல்லிட்டு உங்கள்கிட்ட இருந்து போனாங்க அவங்க? அந்த
அவங்க ஃபைனலாக சொல்லிட்டு போன விஷயம் என்ன தெரியுமா? அந்த இடத்துல நான் டிவோர்ஸ் ப்ராசஸ் பண்ணலான்னு ஒரு ஐடியாவில் தான் இருக்கேன். இப்போ நீங்கள் டிவோர்ஸ் வாங்கினாலும் திரும்ப டிவோர்ஸ் ப்ராசஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அது லிவனில் இருந்தால், இவர் தான் எல்லா இடத்துலையும் அப்படி சொல்கிறாரு, லிவனில் இருந்தால் டிவோர்ஸ் ப்ராசஸ் போக முடியாது, திரும்ப ஒரு கல்யாணம் ஒன்று பண்ணிக்கிட்டா தான் டிவோர்ஸ் ப்ராசஸ்க்கே போக முடியும் இந்த இடத்துல.
இவங்க தான் ஏற்கனவே டிவோர்ஸ் வாங்கிட்டாங்கல்ல,
அதை தாண்டி நானே இப்போ எனக்கே பண்ணுறதெல்லாம் பார்த்தா எப்படி இருக்குன்னா, இந்த பொண்ணுங்க விஷயம்லாம் வரும்போது எனக்கே கம்ப்ளைண்ட் பண்ணலாம் போல தான் இருக்குது விஷ்ணு மேலே அப்படின்னு தான் அவங்க சொன்னது அந்த இடத்துல. ஓகே, அதை தாண்டி அவங்க எப்படி அதை பேசும்போதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா என்ன என்ன லீகலாக என்ன ப்ராசஸ் இருக்குது, இதுக்கு பண்ணால் எந்த மாதிரி பண்ணணுன்ற ஒரு விஷயம். இதன் தொடர்ச்சியாக தான் அவங்க அன்றைக்கி காலைல கால் பண்ணுறாங்க. நானே அதை ப்ரெஸ்லேயே சொல்லியிருப்பேனே, விக்டிம் அந்த குரூப்பு சொல்லியிருப்பாங்களே, நம்மளை கால் பண்ணி கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு வரணுமான்னு கேட்கும் போதெல்லாம் இன்னைக்கு இது இதுதாங்க ப்ராசஸ் நடக்க போகுது, என்கொயரி அப்போ தான் அப்படின்னும் போது இதில் எங்கே இருந்துங்க என்ன ஒரு ஒரு ஹிடன் ஃபேக்டர் இதில் வந்துச்சு?
விசாரணை இருக்காது. இல்லை, அதான் மேம், அப்படி ஃபுல் சப்போர்ட்டாக வந்து விஷ்ணுக்கு அகெயின்ஸ்டாக பேசினவங்க இன்னைக்கு வீடியோவில் வந்து முழுக்க முழுக்க விஷ்ணு என் ஹஸ்பண்டு, என் ஹஸ்பண்ட் எதுவும் பண்ணல, அது ஒரு லாஸ் தான், ஏதோ ஸ்கேம் பண்ணலன்ற மாதிரி பேசுகிறாங்க. அதுதான் அவங்க என்ன அவங்க என்ன சொல்ல வராங்கன்றது தான்.
நடந்த விஷயத்த நான் சொல்லிட்டேன், வச்ச அலிகேஷன்ஸ்க்கான எல்லா ரிப்ளையும் I think நான் கொடுத்துட்டேன் இந்த இடத்துல. ஓகே, அதை தாண்டி நீங்களே தான் இங்கே இந்த இடத்துல ஆரம்பிக்கும் போது சொன்னீங்க ஃபஸ்ட்டு ஒரு விஷயம், ரெண்டாவது வீடியோ பற்றி அவங்க எதுவுமே அந்த இடத்துல பேசவே கிடையாது. ஓகே, அதை தாண்டி இந்த மாதிரி இருங்க, அந்த மாதிரி இருங்க, இந்த மாதிரி ஒரு ஆர்ஜே வீடியோ பண்ணார், அவங்க எங்கிட்ட வந்துட்டு எனக்கு அந்த அண்ணாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதுக்கப்புறம் அவர் வீடியோ போட்டப்பறம் நான் அன்ஃபாலோ பண்ணிட்டேன், உங்களுக்கு இருந்த ஒரு ஒரு ஃபாலோவர்ஸும் இப்படி அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய விஷயம் அந்த இடத்துல பேசியிருப்பாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும், அந்த இடத்துல எல்லாருமே யோசிச்சது ஒரு சிம்பத்தி பட்டது அவங்களோட ஹெல்த் கண்டிஷன்ஸ் கருதி மட்டும்தான். ஓகே, அந்த இடத்துல அவங்க வந்து நான் வந்து நிற்கிறேன் அப்படின்னு சொன்னவங்க. இன்னொன்று பாருங்க, அந்த இடத்துல என்ன தெரியுமா பண்ணி வச்சிருக்காங்க, அதுவும் சொல்லணும். போய் அந்த குரூப் விக்டிம் குரூப் கிட்ட போயிட்டு வந்துட்டு பிரியதர்ஷினியை நம் நம்பாதீங்க, அட்வொகேட்டை நம்பாதீங்கன்னு என்கிட்ட வந்து அந்த குரூப்ல இருக்கவங்கள நீங்க நம்பாதீங்க. எதுக்கு இந்த வேலை பார்க்கணும்? ஏன் இது ஜென்யூனா இருக்காங்களா, ஏன் பண்ணணும்? எல்லாருக்கும் ஒரு எத்திக்ஸ் இருக்குல்ல, அவ்வளோ ஜென்யூன் இல்லை, எதுக்கு இந்த வேலையெல்லாம் பார்க்கணும்?
இல்லை, நீங்கள் அவசரப்பட்டு ஜென்யூன்னு சொல்லிட்டாங்கன்னு நினைக்கிறீங்க. அவங்க நீங்கள் பண்ணது எல்லாமே அகேன்ஸ்ட் விஷ்ணு எப்படி காப்பாற்றணுன்ற ஒரே நோக்கத்தில் மட்டும்தான் பண்ணுறாங்க. ஆக்சுவலி இந்த அஷ்மிதாக்கும் விஷ்ணுக்குமே இந்த ஸ்கேமில் ஈடு இருக்கும், அந்த இன்வால்மெண்ட் இருக்குது, இவங்களுக்கும் அந்த பணம் எதனா ஒன்று சேர்ந்துருக்கும்னு நினைக்கிறாங்க. அஷ்மிதா நிஜமாலுமே இதில் இன்வால்மெண்ட் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
திரும்ப நான் சொல்கிறேங்க, எவிடன்ஸ் இல்லைங்க பேசுறதுக்கு. திரும்ப நான் அதை தான் சொல்கிறேன், அன்றைக்கி சொன்னது தான் இன்றைக்கும் நான் சொல்கிறேன். அவங்க கிட்ட போயிட்டு you are genuine அப்படின்னு யூஸ் பண்ணதுக்கான ரீசன் அது மட்டும்தான். இது வரைக்கும் நீங்கள் அந்த விஷயத்தில் ஜென்யூன்ன்றது தான் இருக்குது கருத்து. ஓகே, அப்படி இருக்கும் போது எந்த விதத்துலையும் நான் சொன்னல, சி இங்கே எல்லா இருந்தாலும் எவிடன்ஸ். இப்போ நிறைய பேர் அதுக்கப்புறம் கூட சொன்னாங்க, இவங்க என்னடா சடனாக திடீர்னு அஷ்மிதாவை சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, ஒரு அஷ்மிதாவோட பணம் வாங்கிட்டாங்களாம் கமெண்ட்ஸில் நான் பார்த்தேன். திரும்ப நான் டே ஒன்லன்னு சொல்கிறதா இன்னைக்கு இல்லை, என்றைக்குமே சொல்வேன். எங்களை பொறுத்த வரைக்கும் எவிடன்ஸ் மேட்டர்ஸ். எவிடன்ஸ் இல்லாமல் ஜஸ்ட் லைக் ஸ்டோரி பேச நாங்கள் யாருமே இங்கே கிடையாது. எவிடன்ஸ் இல்லாமல் எதுவும் பேசவும் நாங்கள் போகிறது கிடையாது அந்த இடத்துல. ஓகே, ஸோ இல்லைன்றது தானே இன்றைக்கும் சொல்கிறேன். ஒரு வேளை அந்த மாதிரி எவிடன்ஸ் யார்கிட்டயாவது இருந்து யாராவது வெளில கொண்டு வந்தாங்கன்னா அப்போ தெரியும் என்ன உண்மை அப்படிங்கிறது.
தொடர்ந்து விஷ்ணுவோட கேஸை பற்றி நிறைய பேசியிருந்தோம். நாளைக்கு விஷ்ணுவோட இறுதி நாளாக நினைக்கிறேன், முப்பதாம் தேதி டைம் கொடுத்துருக்காங்க.
ஐ மீன் அவர் கொடுத்த டேட் நாளையோட முடியுது
அதான் அதுதான் லாஸ்ட் டே ஆஃப் அவங்க கொடுத்த டேட்டில் ஆமாம் அமௌண்ட் ரிட்டனுக்கு.
அமௌண்ட் ரிட்டர்னுக்கு.
நாளைக்கு பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
கண்டிப்பாக.
Thank you for time.
Thank you.